போகிற இடத்துல ஒரு தோட்டத்தை பார்த்தோம். ஒரு ஒரு ஏக்கர் கூடவே இருக்கலாம். ஃபுல்லாக பூ தான். இங்கே அங்கே அங்கே வாடாமல்லி கலர் கலராக நிறைய இருக்குது. அது போக வெண்டைக்காவும் இருக்குது. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இது எந்த இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கிராமத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி நம்ம தினமுமே வேலைக்கு போகும் பாதையில், அதாவது ஆரஞ்சு கலர் மஞ்சள் கலர் கேந்திப்பூ, எங்கள் ஏரியாவில் கேந்திப்பூன்னு சொல்லுவோம், மற்ற இடத்துல செண்டு மல்லி, இப்படி ஒவ்வொரு பெயர் சொல்லுதாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தினமுமே போகிற பாதையில் எடுக்கணும், வீடியோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்போம். ஏற்கனவே நம்ம தோட்டத்தில் போட்டு, அதாவது இந்த வருஷம் கொஞ்சம் நம்ம போட்டிருக்க நேரத்தில் நிறைய விவசாயிகள் இந்த பூ போட்டிருந்தாங்க. அப்போ நமக்கு விலை குறைவாக விற்றுது. அப்போ நம்ம எல்லா விஷயமே அடிக்கடி சொல்லுவோம், விவசாயம் நல்லா பழகிட்டு பண்ணணும். ஆனாலும் பார்த்திங்கன்னா இவங்க வருஷ வருஷமே தொடர்ந்து இந்த இடத்துல பூ பயிர் வச்சுக்கிட்டே வராங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு கரெக்டான அந்த சரியான டைம் தெரிஞ்சிருந்துச்சி. அது போக அவங்க எந்த மாதிரியான நாற்று வாங்கி நடவு பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் ஃபுல்லாகவே கற்றுக்கிட்டு பண்ணுறாங்க. நமக்கு தெரிஞ்சவங்க தான். இப்போ சரியாக நமக்கு இந்த சரஸ்வதி பூஜை அப்போது இப்போ பார்த்திங்கன்னா அந்த குழுவில் சா சாமிக்கு அதிகமாக குழு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தொடர்ந்து நமக்கு ஒரு வாரம் அந்த மாதிரியாக அந்த டைமில் அவங்க கண்டிப்பாக பறித்தாலே போதுங்கிற அளவுக்கு அதை கனெக்ட் பண்ணி தான் வருஷ வருஷமே பயிர் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம போகும் பாதையில், வேலைக்கு போகும் பாதையில் இந்த பூக்களை பார்க்கும்போது ரொம்ப அழகாக தெரிஞ்சுது. நம்ம மஞ்சள் கலர் மாத்திரம் பயிர் வச்சுருந்தோம், இவங்க ஆரஞ்சு கலர் எல்லாமே சேர்த்து பயிர் வச்சுருந்தாங்க. அப்படியே வந்து ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பி காலையிலேயே வந்தோம். கொஞ்சம் சீக்கிரமாகவே, எப்போதும் நம்ம லேட்டாக தான் போவோம். இன்றைக்கி இந்த தோட்டத்தை ஒரு ரெண்டு நிமிஷமாவது வீடியோ எடுத்தே ஆகணும் அப்படின்னு காலமாற கிளம்பி வந்துட்டோம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.